நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட 5 டைப்பை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் டெக் டுடே சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் தமிழ் டெக் டுடே வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ டிஎன்பிடிஎஸோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம், ஸோ லாகின் பண்ணுறதை வந்து நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை கொடுங்க. ஸோ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு 7 டிஜிட் நம்பர் வரும். ஸோ அதை என்ட்ரி பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னோடனே நீங்கள் டைரெக்டாக லாகின் ஆகிடுவீங்க. லாகின் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களோட ரேஷன் கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அங்கே ஷோ ஆகும். அந்த இடத்துல வந்து உங்களோட கார்டு டைப்பும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட கார்டு டைப் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற 5 டைப்பில் ஏதாச்சும் ஒரு டைப் தான் இருக்கும். அந்த டைப்பில் வந்து என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் உங்கள் ஸ்மார்ட் ரேஷன் கார்டு மூலமாக அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து செக் பண்ணலாம். ஒரு 2 வீக்ஸ், ஒரு 2 டேஸ் இல்லை 2 வீக்ஸ் 2 டேஸ் முன்னாடி வந்து உங்களோட ரேஷன் கார்டு டைப் வந்து நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா NPHHG அப்படின்ற மாதிரி இருக்கும், இல்லைனா வேறு டைப்பில் இருக்கும். இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள், அந்த ரேஷன் கார்டு டைப்பை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த சேஞ்ச் பண்ண டைப் வந்து நம்ம பார்க்க போகிற 5 டைப்புக்குள்ளே தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அந்த 5 டைப் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் அதை உங்களுக்கு கொடுக்குறேன். PHH rice, ஓகேங்களா. நெக்ஸ்ட் டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PHAA, next NPHH, அடுத்து NPHHS, ஓகேங்களா. லாஸ்ட் NPHHNC. இதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைப் PHH rice அப்படின்னா நீங்கள் அரிசி, எண்ணெய், பருப்பு அப்படின்ற மாதிரி அனைத்து பொருட்களும் வந்து இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டு மூலமாக வந்து வாங்கலாம். நெக்ஸ்ட் டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PHAA, 35 kilo அரிசி, மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து இந்த டைப் ஆஃப் கார்டில் வந்து நீங்கள் வாங்கலாம். அடுத்த டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPHH. இந்த டைப் ஆஃப் கார்டில் பார்த்தீங்கன்னா அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் வந்து நீங்கள் வாங்கலாம். இதுலேயே வந்து இன்னொரு டைப்பும் இருக்குது, NPHHLன்னு இருக்கும். இதுவும் வந்து அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் வந்து நீங்கள் வாங்கலாம். அடுத்த டைப் என்ன பார்த்தீங்கன்னா NPHHS. இதில் வந்து சர்க்கரை மட்டும்தான் வந்து நீங்கள் வாங்க முடியும். அடுத்த டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPHHNC. இது வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ப்ரூஃப் மட்டும்தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இதில் வந்து நீங்கள் எந்த பொருளும் வந்து வாங்க முடியாது, ஓகேங்களா. ஓகே, இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து யார் வந்து கிளாசிஃபைட் பண்ணுறாங்க, அதாவது வந்து நம்ம வந்து PHAA, NPHH அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிடிஎஸோட ஆஃபீஸர் தான் வந்து இதை வந்து கிளாசிஃபைட் பண்ணுறாங்க. எதை வச்சு இதை வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேலரியை வச்சு பிரிக்கிறாங்க, ஓகேங்களா. இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, இல்லை வந்து என்னோட கார்டு டைப்பை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட ரேஷன் கார்டில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா டோல் ஃப்ரீ நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டோல் ஃப்ரீ நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் 1967, அப்படி இல்லைனா 1800 425 5901. ஸோ இவங்க வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.